ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். மாய உலகம் என்பது நிகழ் உலகம் போன்றது. சத்தியயுகமோ சத்திய உலகமாகும். மாய உலகம் என்பது சத்திய உலகத்தினை மறைத்ததினால் உருவாகும் இருள் சூழ்ந்த நிலை ஆகும். சத்தியயுகம் என்பது ஒளி சார்ந்தது. மாய உலகம் மற்றும் கலியுகம் என்பது இருள் சூழ்ந்தது. எனில் மறைக்கப்பட்ட ஒளியினை ஏற்றுள்ளது என்றே பொருள்படும். சத்திய உலகின் ஒரு பகுதியானது திரையிட்டு மறைக்கப்பட்டிருந்தது. அப்பகுதியே இருள் சூழ்ந்த கலி உலகமாகவும் இப்பூமி கிரகமாகவும் திகழ்ந்திருந்தது. இத்தருணம் பூமி கிரகத்தினை சூழ்ந்த திரை நீக்கப்பட்டு வருவதனை அனைவரும் உணருங்கள். சத்தியயுகத்தின் ஒளிக்கற்றைகள் புவியினை நிறைக்கத் துவங்கியுள்ளது. இனி வரும் காலங்களில் மெய்ஞானமும் விஞ்ஞானமும் சரிசம அளவினில் கலப்புற்று மனிதர்களை நிறைக்கத் துவங்கிடும். சித்திரையின் முழுநிலவே முதன்மையான செயலாற்றும். மதி என்பது அறிவினை குறிக்கும். அறிவு என்பது ஒடுங்கினால் மாத்திரமே பூரண ஒளியும் ஞானமும் வெளிப்படும். ஈசக்கலப்பு என்பது அறிவினாலும் உணர்வினாலும் ஏற்கப்படக்கூடிய உன்னத நிகழ்வாகும். சித்திரையின் முழு நிலவினை கண்டு களித்து ஈசக்கலப்பு தியானத்தினை ஏற்க உள்ள அன்பு மானுட ஆன்மாக்களுக்கு மூன்று சத்தியங்களை வெளிப்படுத்த முனைகின்றோம். முழுமையான மனதுடன் ஏற்க கடவது. ஈசக்கலப்பு எனும் தியானத்தின் மூலம் மனதினை ஒருநிலை கொண்டு எண்ணங்களை சிதறவிடாது ஆழமாய் பயணிப்பதன் மூலம் பூமிக்கும் இப்பிரபஞ்சத்திற்கும் சத்திய யுகத்தின் அறிகுறிகள் முழுமையாக உணர்த்தப்படும்.
இது காலம் வரை யாம் பன்முறை பற்பல மானுட ஆன்மாக்களை குருவாக நிர்மாணித்து சத்தியயுகத்திற்கான வித்துக்களை தேர்வு செய்திடும் பெரும் முயற்சியினை மேற்கொண்டோம். அவை யாவும் முழுமை பெறவில்லை. சத்தியயுக வாயிலும் திறவு கொள்ளவில்லை. எனினும் இத்தருணத்தில் மாத்திரமே ஆத்மலிங்க பூஜைகளை மனதார ஏற்று உன்னதமாய் நிகழ்த்திய எமது அன்பு சீடர்கள் சத்தியயுக வாயில்களில் ஒன்றினை திறவு கொண்டிட உதவியுள்ளனர். ஒன்பதாவது குழுவினர் ஆத்மலிங்க பூஜைகளை துவங்கிய தருணத்திலேயே பலரது சிரசினில் ஒன்பது வட்ட அணுக்களையும் கடந்து உச்சத்தில் கோபுரத்தின் கூம்பு மற்றும் கலசங்கள் போன்றும் நிலை நின்றுள்ள ஞான அணுக்களை குருதியானது தீண்டியது. பத்தாம் வாயில் என்பது பலருக்கும் திறவு கொண்டது. எனினும் பனிரெண்டு குழுவினரும் ஆத்மலிங்க பூஜைகளை வெகு சிறப்பாய் நிறைவு செய்தால் மாத்திரமே இரண்டாம் வாயிலும் பூரண திறவு கொண்டு சத்தியயுகம் முழுமையாய் மலரத் துவங்கும். எனில் அனைவரும் ஈசக்கலப்பு தியானத்தினை ஏற்கும் தருணம் மூன்று சத்தியங்களை உணர்ந்து தியானியுங்கள். முதல் சத்தியம் என்பது ஆதி விளக்கு என்பதாகும். பனிரெண்டு குழுவினரை கடந்த நிலையில் அனைவருக்கும் முக்தி அருளிட உதித்துள்ள ஆதி விளக்கு என்பது இப்பூ உலகு முழுவதும் பரவி செயல்புரிய வேண்டும் என்றே ஈசனிடம் ஆழமாய் பிரார்த்தனை புரியுங்கள். இரண்டாவது சத்தியம் என்பது தபோவனம் என்பதாகும். உயரிய ஆதிவிளக்கின் முன்னிலையில் பனிரெண்டு தெய்வங்களும் பூரண பிரதிஷ்டை கண்டு ஆற்றல்களை பொழிந்திட ஈசனிடம் கோரிக்கைதனை சமர்ப்பியுங்கள். மூன்றாவது சத்தியமோ மகோன்னதமானது. திரைகளை பூரணமாய் நீக்கும் திறன் ஈசனுக்கே உண்டு. எனில் ஞான வாயில்கள் என்பது அனைவருக்கும் திறவு கொள்ள வேண்டும் என்றும் ஆழமாய் பிரார்த்தனை புரியுங்கள்.
ஒரு முறை அனைவரும் ஆழமாய் ஈசக்கலப்பு தியானத்தினை ஏற்று நிறைவுறுத்திய பின்னர் ஆழமாய் தியானித்து மீண்டும் ஒளிப்பாலமாய் திகழும் ஆதி விளக்கின் மூலம் சூரிய மையத்தினை அடைந்து இம்மூன்று சத்திய கோரிக்கைகளை பிரார்த்தனையாய் இயற்றி ஈசனிடம் சமர்ப்பியுங்கள். முதன்மையாய் தியானித்து ஈசக்கலப்பு நிகழ்த்தி சிரசினை அடைந்த பின்னரே ஆன்மாவினால் இப்பிரார்த்தனைகளை ஆழமாய் இயற்றிட இயலும். அனைவரும் உணர்ந்து தியானித்து ஈசனோடு கலப்புற்று என்றும் அழியா தன்மை கொண்ட ஆன்மாவாக உருமாறி விண்ணுலக பணிகளை ஏற்று நிகழ்த்திவிட அனைத்து தெய்வங்களும் பூமாரி பொழிந்து ஆசிகளை நல்கிடுவர். உணர்ந்து தியானித்து சத்தியயுகத்தின் வளர்ச்சிக்கு அனைவரும் உதவிடல் வேண்டும். மானுட ஆன்மாக்களே உணர்வும் அறிவும் கொண்டு செயல் புரிபவர்கள். ஏனில் உன்னத பிரார்த்தனைகளை இயற்றி உயரிய இயக்கத்திற்கும் வழிவகுத்திட இயலும். சித்திரையில் முழு நிலவு அனைவருக்கும் பூரண ஆசிகளை பொழியட்டும். அன்பு நிறை ஆசிகள்.